வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு புளிக்குழம்பு, ரெண்டாவது கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்டு ஒரு அருமையான புளிக்குழம்பு, மூணாவது வறுத்தரைச்ச முட்டை குழம்பு. இது 3 தான் பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த 3 குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
குக்கர் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 எடுத்திருக்கேன். முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, பொடி பல்லாக 15 பல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக முள்ளங்கி எடுத்துருக்கேன். தோலை சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலே வந்து நம்ம இதை வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கத்திரிக்காய் சின்னதாக, இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வதங்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு. இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வெறும் தனியாத்தூள், இது வந்து கடையில் வாங்கினது தான். 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, அதுக்கு தகுந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து இந்த ஹைப்ரிட்டுங்கிறதுனால நான் அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்கிக்கோங்க, நல்லா மசிஞ்சிடும். இது வந்து கொலையாது, கல் மாதிரி அப்படியே கிடக்கும். அதனால தான் நான் வந்து அடித்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்போதைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணி வேறு சேர்க்கணும். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளி கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு புளி வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளி பத்தலைன்னா மறுபடியும் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த குழம்புக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். விசில் போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு குழம்பு, புளிக்குழம்பு. இது உங்களுக்கு நைட்டு ஆறாக உங்களுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இது கரெக்டான அளவில் இருக்குது. வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசாலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் வெந்தயம் சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் அது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 20 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன வெங்காயமாக 20 வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு 10 பல் பூண்டு அதுவும் தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், வெறும் தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும், அதனால் காரம் கம்மியாயிரும். அதனால் மிளகாத்தூளை பொறுத்து நீங்கள் உங்கள் சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
நல்லா காரசாரமான மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெறும் தனியாத்தூள் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் நல்லா வரும். அதனால தான் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வீட்டில் நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கீங்கன்னா குழம்பு மசாலா தூள்னு கடையில் விற்கும், அதை வாங்கி நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம புளி வேறு ஊற்ற போகிறோம், அதனால் தக்காளி வந்து நான் 2 தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை புளி ஊற்றாமல் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா 3 தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து இருத்துட்டு அப்படியே கொண்டக்கடலையை மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்க்காதீங்க, குழம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால் எப்பயுமே அந்த ஊற வச்ச தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சீக்கிரமாகவே குழம்பு வந்து அப்படியே புளிச்சாப்பில் வந்துடும். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்காய் சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம், அவரைக்காய், எந்த காய்கறி இருக்கோ நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் குழம்பு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி கூட அந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு வச்சிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் பிடிக்கும். ஏன்னா கொண்டக்கடலை வந்து உப்பு ஃபுல்லாத்தையும் இழுத்துரும். அதனால் நார்மலாக நம்ம போடுறத விட இதுக்கு வந்து உப்பு அதிகம் பிடிக்கும். ஒரு சில குழம்புகளுக்கெல்லாம் உப்பு பிடிக்காது, இதுக்கு வந்து உப்பு அதிகம் பிடிக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சூடு ஏறட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு ஏற விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளியோட புளிப்பே கரெக்டாக இருந்துச்சுன்னா தேவையில்லை. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம 6 விசில் வைக்க போகிறோம். ஏன்னா கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்காக ஒரு 5-6 விசில் எப்படியும் வைப்போம். அப்போ அந்த சமயம் கொஞ்சம் வத்தும். அதனால் கொஞ்சம் எப்பயும் போல் தண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அப்போ வந்து கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ மூடி வச்சுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 6 விசில் விடணும். 6 விசில் விட்டதுக்கப்புறம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் போட்டுட்டு 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போவே பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இவ்வளோக்கு வச்சுருந்தோம் குழம்பு. விசில் விட்டு வரையில் இந்த அளவுக்கு வத்தி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு வச்சு நல்லா நைஸாக அந்த அளவுக்கு கெட்டி அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம். நீங்கள் தேங்காய் சேர்க்காம இப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை அப்படியே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இப்படியே மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதித்து இப்படியே எண்ணெய் விட்டு வரணும். இது வந்து இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ஊத்தப்பம்லாம் ஊற்றுனோம்னா இதை அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இட்லி ஊற்றி இதை ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மரில் விட்டுட்டேன். நல்லா ஓரம்னா அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியாக வர சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கையில் ஒரு 10 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி துண்டு ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே 7 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். ரொம்ப தீ வச்சிருந்தீங்கன்னா பொடி வந்து கருகி போயிடும். அதனால் அந்த சூட்டிலே வந்து பரட்டிக்கலாம்.
இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இதிலே வச்சிங்கன்னா பொடி வந்து கருகி போயிடும். அதனால் அந்த சூட்லேயே ஒரு 2 செகண்டு பரட்டி விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வதக்கின தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். மீடியமான ஃப்ளேமில் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அப்படியே எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் திக்காக இருக்கா என்னங்கிறது. இப்போ இதில் புளி தண்ணி வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஓரம்லாம் நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும். கரெக்டாக இருக்குது. இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கெட்டி ஆகிட்டே வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். முழுசாக போடுறதா இருந்தால் ஒரு 4 சைடு நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா அந்த முட்டையில் வந்து இறங்கும். இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இதை திக்காக வச்சுக்கிறதுனாலும் உங்களோட விருப்பம் தான். இது வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ எப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ முட்டை கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம்.
இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான வறுத்து அரைச்ச ஒரு முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வரும். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாகவே வரும். ஸோ அவ்வளோதான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.